பதிமூணு நிமிட காணொலியுடைய ரெண்டாம் பகுதி இது. பார்த்து கருத்து சொல்லுங்க. நன்றி. வேன்ல அல்லது பேருந்துல பரப்புரை செய்யறவங்க எதுக்காக செய்யறாங்க? தேர்தல் சமயத்துல ஒரே நாள்ல பத்து இடங்கள்ல பேச வேண்டி வரும். அப்போ மேடை போட்டு அந்த மேடையில இறங்கி ஏறி அதுக்கான அவகாசம் எல்லாம் கிடையாது. அப்படியே போற போக்குல பேசிட்டு பேசிட்டு நின்னு நின்னு போயிட்டே இருப்பாங்க. இதுதான் ஒரு நாள்ல பத்து இடத்துல பேசுறப்ப எனக்கு தெரிஞ்ச வகையில சொல்றேன். அண்ணா நகர் வளைவுல அண்ணா நகர் வளைவுல நுழைவாயில்ல ஒரு இடத்துல வந்து வண்டி நிறுத்தி பேசுனாங்கன்னா, அடுத்தது எம்எம்டிஏல வந்து வண்டியை நிறுத்தி அந்த ஆவின் முன்னாடி பேசுவாங்க. அதுக்கு அடுத்தது நூறடி ரோட்லயோ கோடம்பாக்கத்திலயோ ஒரு இடம் வைப்பாங்க, அங்க போய் பரப்புரை பண்ணுவாங்க. இந்த வரவேற்புரை, நன்றி உரை, இந்த மாதிரியான இதெல்லாம் இல்லாம வந்தாங்களா, நின்னாங்களா, அரை மணி நேரம் பேசுனாங்களா, போனாங்களா அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் பேருந்து பரப்புரைங்கிறது தெரியுமா? ஆனா நீ என்ன ஒரு நாளைக்கு பத்து இடத்துல பரப்புரை செஞ்சியா சொல்லு? வாரத்துல ஒரு நாள் ஒரு இடம் ரெண்டு இடத்துக்கு வந்து நிக்கிறதுக்கே இந்த கூத்து. உனக்கு என்னையா கேடு வந்தது? ஏன் எங்கேயாவது இருந்து நீ காலையில எட்டே முக்காலுக்கு நாமக்கல்ல வரணும்னு இருந்தால், ஒரு விஷயம் விட்டுட்டேன், அதை சொல்லிடுறேன். அப்படி பரப்புரை செய்யக்கூடிய சமயத்துல, பேருந்துல பரப்புரை பத்து இடங்கள்ல ஒரு நாள்ல செய்யக்கூடிய சமயத்துல, அண்ணா நகர் வளைவுல அண்ணா நகர் நுழைவாயில் பக்கத்துல ஒரு முறை பரப்புரை செஞ்சா அந்த பகுதி வட்ட செயலாளரோ அந்த பகுதி தொண்டர்களோ அந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களோ எம்எம்டிஏ கூட்டத்துக்கு வரமாட்டாங்க. அதான் பார்த்துட்டாங்களே, கேட்டுட்டாங்களே. எம்எம்டிஏல கேட்கக்கூடிய ஆட்கள் அங்கிருந்து தள்ளி போய் கோடம்பாக்கத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா அவங்க அங்கேயே கேட்டுட்டாங்களே. இதுக்கு தாயா பேருந்து பரப்புரையும் நடு ரோட்ல பேசுறதுமே முட்டாள்தனமா. ஒரு பொதுக்கூட்டம் போட்டு பேசிட்டு போறதுக்கு யோகிதை இல்ல, துப்பு இல்ல, சொல்றதுக்கு ஆளும் கிடையாது உனக்கு. நீ என்ன கேவலமா வந்துட்டு ஒரு பேருந்து எடுத்துக்கிட்டு நீ ஏழு மணி நேரம் தாமதமா வருவ. பொதுமக்கள் ஏழு மணி நேரம் ரோட்ல தண்ணி இல்லாம சோறு இல்லாம கண்டதை வாங்கி தின்னுட்டு அந்த இடத்துல கிடப்பாங்க. நீ வந்து மூணு நிமிஷம் அரை மணி நேரம் கால் மணி நேரம் பேசிட்டு ஒயிலா வண்டியில ஏறி குழு குழுன்ட்டு போயிருவேன். நான் கேக்குறேன், நீ இருக்க இருக்கிறப்ப தானே ஆம்புலன்ஸ் வந்தது.